ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். 18 வருட ராகு திசை இதுவரை சொல்லப்படாத செய்திகள் இந்த தலைப்பில் தான் இந்த பதிவில் நான் பேசியிருக்கேன். பொதுவாக ராகு திசை எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டுற திசை. ஏன்னா ராகு ஒரு அதிர்ஷ்டமான கிரகம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ராகு திசையில் பெரிய பதவி கிடைக்கும், பணக்கார யோகம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் சொல்கிறாங்க. அது எந்த வகையில் எப்படி கிடைக்கும், என்னென்ன அதனால பாதிப்புகள்லாம் ராகு திசையில் இருக்கும், எல்லா விஷயத்தையும் இதை தெளிவாக சொல்கிறேன். பொதுவாக இப்போ இந்த ராகு திசைன்னு நான் பதிவு போடுறேன். ஆனால் இந்த ராகு ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் எந்த ராசியில் இருக்கார், உங்கள் லக்னத்துக்கு எந்த இடத்துல இருக்கார், எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்காருங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா நான் பொதுவான பலன்கள் போடுறேன். ஆனாலும் ராகு பொதுவாக எங்கே இருப்பார் அப்படிங்கிற ஒரு புது விஷயத்தை நான் இந்த பதிவில் சொல்கிறேன். இதுவரையும் நீங்கள் கேள்விப்படாதது, என் ஜோதிட உலகத்துக்கே தெரியாத ஒரு விஷயத்தை நான் புதுசாக சொல்கிறேன். இந்த பதிவில் பொதுவாக நம்ம ராகு திசை அப்படிங்கிற பதிவு போடும்போது ராகு இந்த இடத்துல தான் இருப்பார் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அது எப்படி சொல்கிறேங்கிறத லாஜிக்காகவும் சொல்கிறேன். இப்போ ராகு கேது இது என்ன? பாம்பு. பாம்புங்கிற கிரகத்தை தான் நம்ம ராகு கேதுன்னு சொல்கிறோம். ராகு கேது ரெண்டு பேருமே பாம்பு. ஆனால் இதில் ராகு தலையாக இருக்கார், கேது பார்த்தீங்கன்னா வால் பகுதியாக இருக்கிறது. இப்போ நம்ம ராகு எங்கே வச்சு பார்க்கலாம் சரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்கிறேன். ஏன்னா ராகு தடை, அதே போல் கேது வாடு. ஆனால் தலை எங்கேயாவது போனாலும் வாடு பின்னாலே தான் வரும். இப்போ நம்ம ராசி கட்டத்தில் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துலேயும் வேறு வேறு இடத்துல ராகு இருந்தாலும் ராகுங்கிறவர் ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல தான் வச்சு பார்க்கணும். அப்படி தான் பொது பலன்கள் சொன்னால் சரியாக இருக்கும். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா இதுதான் புது விஷயம். இது ஏன் சொல்கிறேன்னா ராகுங்கிறது தலைங்கிறோம், கேதுங்கிறது வாழுங்கிறோம். நம்ம பெரும்பாலும் கேது கேது வாழுங்கிறதுனால தான் இந்த 12ஆம் இடத்தை மோட்சஸ்தானம்னு சொல்கிறோம். மோட்சஸ்தானத்தை கொடுக்கிறவர் யாருன்னா கேது. அவர் 12ஆம் இடம். அப்போ வாழுங்கிறது 12ஆம் இடமா வந்தால் ராகுங்கிறது 6ஆம் இடத்துல தானே இருந்தாகணும். ஏன்னா நிறைய பேர் நினைப்பாங்க, ராகு வந்து தலை தானே, அப்போ 1ஆம் இடத்துல வச்சு தானே பார்க்கணும் அப்படிம்பாங்க. 1ஆம் இடத்துல வைக்கலாம், அப்போ கேதுவை எங்கே வைக்க முடியும்? கேதுங்கிறது வால் பகுதி, அது அதோட அதுக்கு மோட்சக்காரகன்னு பேர் கேதுக்கு. கேதுவை வச்சு நம்ம ராகுவோட இடத்த சொல்லலாம். ஏன்னா ராகு கேது 7 7 7ஆம் இடத்துல தான் இருப்பாங்க, 7க்கு 7ஆக தான் இருப்பாங்க. சப்தமஸ்தானம்னு சொல்லுவாங்க அதை. அப்போ ராகு வந்து எந்த ஒரு ஜாதகத்திலையும் 6ஆம் இடத்துல இருக்கிற மாதிரி தான் அவருடைய திசையை எப்போவுமே நடத்துவார். இப்போ நம்ம இந்த ராகு கேது விஷயங்களை நான் கொஞ்சம் தெளிவாக இப்போ சொல்லிட்டேன். ஓரளவுக்கு ஜோதிடம் தெரிஞ்சவங்க எல்லாம் புரிஞ்சுக்கலாம். நான் ஏன் ராகு 6ஆம் இடத்துல வச்சு சொல்கிறேன்னா, 7க்கு 7 தான் ராகு கேது இருக்க முடியும். கேதுங்கிறது வாழு, மோட்சக்காரகன்னு சொல்லக்கூடிய கேது வாழு பகுதினா 12ஆம் இடத்துல தான் கேது வச்சுக்கணும். ராகுங்கிறவர் 6ஆம் இடத்துல வச்சுக்கணும். அதே போல தான் பலன்களும் வரும். இப்போ ராகு வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படி வேணாலும் இருக்கலாம். நான் பொது பலன்களே சொல்லிக்கிட்டே வரேன். ஒவ்வொரு புத்தியும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். இந்த நான் சொல்கிற பலன்கள் வந்து மிக சரியாகவே இருக்கும். பெரும்பாலான ஜாதகத்துக்கு மிக சரியான இதாக இருக்கும். இப்போ ராகு திசை ராகு புத்தி முதல்ல வரும். ராகு திசை ராகு புத்தி வந்தாலே பாம்புனா படையும் நடுங்குமாங்க. இப்போ இந்த ஜாதகர் மட்டும் நடுங்க மாட்டாரா? நிச்சயம் நடுங்குவார். ராகு திசை ராகு புத்தி வந்தால் ஏதோ ஒரு பயம் உங்களுக்கு வரும். ராகு திசை ராகு புத்தி ஆரம்பிச்சிட்டாலே அது 6ஆம் இடம்னு நான் சொன்னதும் சரியாக வந்திருக்கும். 6ஆம் இடம்னா ருண ரோகு சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்போ 6ஆம் இடத்து அதிபதி திசை நடந்தால் யார் சந்தோஷமாக இருக்க முடியும்? அங்கே கடன் வரும், நோய் வரும், அம்பு வழக்கு வரும். இதனால பயம் இருக்கும் மனசில். கடன் வந்தால் கடன் பட்டா நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொல்கிற மாதிரி அது போல் ஒரு கவலை வராது. அப்படிப்பட்ட கவலைகள் கஷ்டங்கள் வரும். சிலருக்கு நோய் அதிகமாக ஏதாவது உடம்புல தீர்க்க முடியாத நோய், அதனால ஒரு பயம் வரும். சிலருக்கு தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனை, அப்படி சில கஷ்டங்களை கொடுத்துரும். ராகு திசை ராகு புத்தி இன்னொரு விஷயத்தை செய்யும், பூர்வீகத்திலேருந்து எப்படியாவது மாற்றி விட்டுரும். நிறைய 99 இல்லை 100% பேருக்கு பூர்வீகத்திலேருந்து இடமாறுதலை கொடுத்துரும் ராகு திசை ராகு புத்தியில். நான் சொல்கிறது வந்து பொதுவான பலன், ஆனால் பாருங்கள் எல்லா ஜாதகத்துக்கும் அது சரியாகவே வரும். இப்போ ராகு திசை ராகு புத்தி இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்து இப்போ ராகு திசைக்கு அடுத்து வந்து ராகு திசையில் ராகு புத்தி முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து குரு புத்தி வரும். இந்த குரு புத்தி வந்து சிறப்பாக இருக்கும். ராகு திசையில் குரு புத்தி நல்ல மனிதர்கள், உயர்ந்த மனிதர்களோட பழக்கம்லாம் வரும். இப்போ பொதுவாக சொன்னோம்னா ஆன்மீக சம்பந்தப்பட்டவங்க, அதே போல் பிராமண சம்பந்தப்பட்டவங்களோட பழக்கம், இது மாதிரி கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுறது, அதே போல் திடீர் பணப்புழக்கம், அதிக அளவு பணம் வந்து சேரும். ராகு திசை குரு புத்தியில் கடனோ ஏதுவோ எப்படியோ ஒன்றுமே ராகு திசையில் பயம் கொடுத்துக்கிட்டு இருந்த நிலை மாறி ராகு திசை குரு புத்தியில் பணம் வந்து நிறைய சேரும், பணம் நிறைய கிடைக்கும். அது ஏதோ ஒரு வகையில் பணம் வந்து கிடைக்கும். அது கொஞ்ச காலம் நல்லா சந்தோஷமாக வாழ வைக்கும். ஆனாலும் மனசில் ஒரு கலக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா பாம்பு இல்லை, அதனால் பயம் இருக்கும். இதுக்கு அடுத்து ராகு திசையை இப்போ குரு புத்தி முடிஞ்சிருச்சு, குருக்கு அடுத்து சனி புத்தி வரும். இது ரொம்ப ஒரு மோசமான காலகட்டமாக இருக்கும். இந்த ராகு திசை ராகு புத்தி நடக்கும்போது ஏதாவது கடனோ இல்லை நோயோ இல்லை வம்பு வழக்கலோ இருந்தால் அதை விட உச்ச நிலை இந்த இடத்துல வரும். ராகு திசை சனி புத்தியில் வரும். ரொம்ப கஷ்டம், ரொம்ப பிரச்சனை, எங்கேயோ ஓடி ஒளியிற மாதிரி கஷ்டத்தை கொடுக்கும். நிறைய வெளியில் போய் தலைமறைவு கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு திசை சனி புத்தி தான் இருக்கும். அந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து தலைமறைவு, எங்கேயாவது போய் சுற்றிக்கிட்டு இருக்கிறது, தேசாந்தரியாக இருக்கிறது, நிறைய பேர் சொந்த ஊரை விட்டு எங்கெங்கேயோ இருக்கிறது, அவ ஒரு அந்நிய தேசத்தில் போய் இருக்கிறது, இதெல்லாம் நடக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கும் ராகு திசை சனி புத்தி ஒரு கஷ்டமான காலம். சில பேருக்கு வெளிநாடெல்லாம் போயிட்டாங்கன்னா வெளிநாட்டில் இருக்கும்போது கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த வெளிநாட்டில் உள்ள அந்த ஏதோ மனதுக்கு பிடிக்காத விஷயங்கள் அங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்கும். ராகு திசை சனி புத்தி. அதே நேரத்தில் ஆன்மீக விஷயங்கள் தடைப்படும். ஆன்மீக விஷயங்களில் நீங்கள் எதிரையும் ஈடுபாடு காட்ட முடியாது. இதே ராகு திசை குரு புத்தி வரும்போது ஆன்மீக விஷயங்கள், கோயில் போகிறது, கோயிலோட தொடர்பெல்லாம் வந்திருக்கும். இது ராகு திசை சனி புத்தியில் இது எல்லாத்தையும் தடுக்கும். ஏதோ வாழ்க்கை அப்படின்னு போயிட்டுருக்கோம்.
இதுக்கடுத்து ராகு திசை புதன் புத்தி வரும். எல்லாரும் புதனை தான் கடன்னு சொல்லுவாங்க. ஆனால் புதன் புத்தியில் தொழில் நல்லா அமையும். ராகு திசை புதன் புத்தியில் அவங்க செய்கிற அந்த தொழிலில் ஒரு நிலையான ஒரு கஷ்டங்களை குறைச்சி ஒரு சந்தோஷமான நிலையை கொடுக்கும். அந்த நேரத்தில் ராகு திசை புதன் புத்தி மிக சிறப்பான ஒரு இதை கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த கல்வி சம்பந்தமான விஷயங்கள்லாம் அப்போ நல்ல ஒரு கை கொடுக்கும். ராகு திசை புதன் புத்தி இப்போ பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய வங்கி கணக்குகள்லாம் ஆரம்பித்து வங்கிகளில் இருப்பு பேலன்ஸ் அதிகமாகும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ராகு திசை புதன் புத்தியில் நல்ல பலன்கள், அது ஜாதகத்தை பொறுத்து நிறைய விஷயங்கள் நல்ல பலன்கள் இதெல்லாம் உண்டாகுதுல. அது போல் நல்ல விஷயங்கள் ஒரு நிம்மதிங்கிறது கிடைக்கும். ராகு திசை புதன் புத்தி ஆரம்பிக்கும் போது நிம்மதி கிடைக்கும். அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்குறது, புதிய கம்யூனிகேஷன் உங்களுக்கு தொடர்புகள் அதிகம் கிடைக்கிறது, நிலையான ஒரு முகவரி கிடைக்கிறது. ஏன்னா அந்த ராகுதிசை சனி புத்தி ஒரு இடத்துல இருக்க விடாமல் ஒரு முகவரி இல்லாமல் அலைய விடும். இந்த ராகு திசை புதன் புத்தி இதுக்கெல்லாம் ஒரு நல்ல வழியை காட்டும். ராகு திசை புதன் புத்தி நல்ல அமைப்பாக இருக்கும். இந்த ராகு திசை புதன் புத்திக்கு அடுத்து ராகு திசை கேது புத்தி. ராகு திசை கேது புத்தி வெளிநாடு வெளியூர் இந்த மாதிரி அமைப்பு கொடுக்கும். ஆன்மீக சிந்தனைகளை அதிகரிக்க வைக்கும், நல்ல நிலையும் கொடுக்கும். ராகு திசை கேது புத்தி நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். இதுக்கு அடுத்து ராகு திசை. ராகு திசையில் பார்த்தீங்கன்னா கேதுக்கு அடுத்து சுக்கிரன் வருவார். சுக்கிர புத்தி மிக அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு திருமணத்தை நடத்தி வைக்கும். திருமண வயசில் இருந்தாங்கன்னா திருமணத்தை நடத்தி வைக்கும். நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த நேரத்தில் திருமணத்தை நடத்தி வைக்கும். அதே போல் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒரு நிலை இருக்கும். சில பேருக்கு வந்து ஒரு ஆணுக்கு இன்னொரு பெண்ணோட தொடர்பு ஏற்படுறது, ஒரு பெண்ணுக்கு இன்னொரு ஆணோட தொடர்பு ஏற்படுறது. அதே போல் ஆண் நண்பர்களுக்கு பெண் நண்பர்கள் அதிகம் கிடைக்கிறது. அதே போல் பெண்ணாக இருக்கவங்களுக்கு ஆண் நண்பர்களோட சகவாசம் தொடர்புகள் அதிகம் உண்டாகிறது. இதெல்லாம் ராகு திசை சுக்கிர புத்தியில் நடக்கும். பணம் சரளமாக புழங்கும், பண புழக்கம் அதிகரிக்கும், நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். நல்ல ஒரு கிளப்பு போகிறது, அதாவது மனதுக்கு மகிழ்ச்சி கொடுக்குற இடங்களுக்கு போயிட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து இந்த ராகு திசை சந்திர ராகு திசை சுக்கிர புத்தியில் நடக்கும். நல்ல உணவு, நல்ல ஒரு ஆடம்பர வாழ்க்கை, இதெல்லாம் ராகு திசை சுக்கிர புத்தியில் நடக்கும். இதுக்கடுத்த ராகு திசை சூரிய புத்தி. இந்த ராகு திசை சூரிய புத்தி நடக்கும்போது உங்களுக்கு ஒரு இடமாற்றம் நடக்கும் கண்டிப்பாக. அந்த நீங்கள் வேற ஒரு இடத்துல ராகு திசையிலே வேறு இடம் மாறி இருந்தால் அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும். ராகு திசை சூரிய புத்தி. அதே போல் புதிய தொழில் தொடங்குறது, நிறைய இந்த கேம்லிங் விளையாட்டு, அதே போல் ஷேர் மார்க்கெட்டு, லாட்டரி, இது மேலெல்லாம் அதிக விருப்பங்கள் வந்து இந்த ராகு திசை சூரிய புத்தியில் தான் வரும். அந்த சூரிய புத்தியில் சில பேருக்கு யோகம் இருந்து அந்த இடத்துல ராகு திசை சூரிய புத்தியில் அவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து பணக்காரனை ஆக்குறதும் அந்த நேரம்தான். ராகு திசை சூரிய புத்தியில் இந்த மாதிரி நடக்கும். இந்த ராகு திசை சூரிய புத்திக்கு அடுத்து சந்திர புத்தி வரும். இந்த ராகு திசை சந்திர புத்தியில் நிறைய பேருக்கு திருமணமும் இந்த நேரத்தில் நடக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா ராகு திசை சூரிய புத்தியில் ஒன்று சொல்ல குழந்தை பிறப்பு இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறப்பெல்லாம் அந்த நேரத்தில் உண்டாகும். இதுக்கடுத்து ராகு திசை சந்திர புத்தியில் பார்த்திங்கன்னா இடமாற்றம் நிச்சயம் உண்டாகும். நிறைய பேருக்கு வந்து வெளிநாடு தொடர்பு, வெளி மாநிலம் போகிறது, வெளிநாட்டோட பிஸ்னஸ் பண்ணுறது, வெளிநாட்டில் போய் வேலைக்கு செய்கிறது, இதெல்லாம் ராகு திசை சந்திர புத்தியில் நடக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்க தன்னுடைய சொந்த நாட்டுக்கு வர்றது, இதெல்லாம் நடக்கும். ராகு திசை சந்திர புத்தியில் இந்த மாதிரி நடக்கும். இந்த ராகு திசை சந்திர புத்திக்கு அடுத்து செவ்வாய் வரும், செவ்வாய் புத்தி. இந்த ராகு திசை செவ்வாய் புத்திங்கிறது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு வந்து ராகு திசை செவ்வாய் புத்தி வந்து கஷ்டத்தை கொடுக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் நிறைய சந்தோஷமான விஷயங்களை நடத்தும். ஏன்னா ராகு வந்து செவ்வாய் கூட சேரும்போது மங்கள காரியங்கள், சுப காரியங்கள், திருமணத்தை கூட சில பேருக்கு நடத்தும். அது மாதிரி குழந்தை பிறக்கும், சுப காரியங்கள். ஏன்னா செவ்வாய் மங்களக்காரகனாக இருக்கிறதுனால நிறைய மங்களம், அதாவது நல்ல விஷயங்கள் நடக்கும். இடம், வீடு, இந்த மாதிரி சொத்துக்கள் சேர்க்கை சேரும். அதே போல் நல்ல நண்பர்கள்லாம் வந்து, அதாவது தொழிலுக்கோ அல்லது மற்றபடி பண உதவிகளுக்கோ புதிய நண்பர்கள்லாம் அமையும். இந்த செவ்வாயில், செவ்வாய்னா நண்பர்களையும் சொல்லலாம். நண்பர்களோட விஷயங்கள் ரொம்ப நல்லா நடக்கும். இப்போ இந்த பதிவில் வந்து ராகு திசையில் நான் வந்து மற்ற புத்திகள்லாம் எப்படி இருக்கும் பலன்கள் சொல்லியிருக்கேன். ஓரளவு நான் வந்து இதை சரியாகவே கணிச்சிருக்கேன். இதை உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு கூடுதல் குறைச்சலாக தெரியும். ஆனாலும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு புத்தியிலையும். நீங்கள் இந்த பலன்கள், நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏன்னா இந்த மாதிரி நான் புது விஷயங்கள் நிறைய தகவல்களை இதில் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் உங்களுக்கு இந்த மாதிரி புதிய தகவல்கள்லாம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.